வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நேரம். உங்கள் கேள்வியை கேட்கலாம் விஷ்ணு.
Right sir. Sir, இப்போ ஜென்ரலா நீங்க என்ன சொல்லுவீங்க? எந்த பொருளையும் கடன் கொடுத்து வாங்காத, கடன் வாங்கி வாங்காத, அப் ஃப்ரண்ட் கையில காசு கொடுத்து வாங்கு அப்படிங்கிறது நீங்க ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ட்ரெண்ட் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஃபோன் வாங்க போனேன். 30,000 ரூபா அந்த ஃபோன். 30,000 ரூபா நான் கையில கேஷா கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு எந்த டிஸ்கவுண்ட்டும் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி அதுக்கு இஎம்ஐயா நீங்க மாத்திட்டீங்கன்னா 2,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்றான்.
ம்
இது புரியவே இல்லை. கடன் வாங்கினா உனக்கு டிஸ்கவுண்ட், ரெடி கேஷ் கொடுத்தா டிஸ்கவுண்ட் கிடையாது.
ம் இது ரொம்ப சிம்பிள்.
இப்ப நீங்க சொல்றதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சா?
ஆமாம், இது வந்து நான் மாறல,
இல்ல இந்த சுச்சுவேஷன் மாறி இருக்கு.
இல்லை உங்களை ட்ராப் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ நீ வந்து கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு அளவே கிடையாது. ஒரு ஒரு பர்ச்சேஸுக்கு ஒரு ஒரு கிரெடிட் வாங்குவேன், கார்டு வாங்குவேன்.
ம்.
ஸோ கிரெடிட் கார்டு இல்லாதவனை உன்னை கிரெடிட் கார்டு வாங்க வைக்கிறதுக்கு தான் இந்த ஸ்கீம். இது ஆப்பிளுக்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கும் ஒரு டைஅப் இருந்தது.
ம்.
அந்த டைஅப்பை நீ ஏன் படிச்சிருப்ப? அந்த டைஅப்பு உடஞ்சும் போச்சு.
ம். ம்.
ஆப்பிள் என்ன சொன்னான்னா, என் பிராண்டு வாங்குறவன் தான் ப்ரீமியம் கஸ்டமர், அந்த ப்ரீமியம் கஸ்டமரை உனக்கு நான் தரேன், நீ வந்து என் கிளைண்ட்டுக்கு டிஸ்கவுண்ட் கொடு.
ம்.
ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போட்டான். இப்போ ஐசிஐசிஐயோட போடுவான்.
ம்.
ஸோ இது என்னென்னா, ஒரு ப்ராடக்டோட பிராண்டுக்கும் அந்த கிரெடிட் கார்டுக்கும் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர். அந்த ஆஃபரை காமிச்சு இன்னும் நிறைய கிரெடிட் கார்டு விற்பான். இது வந்து எலிக்கு புற வைக்கிற மாதிரி தான். அது கடைசியில் பேங்க் என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவோ எக்ஸ்பெக்ட் பண்ண குவாலிட்டி ஆஃப் கிளைண்ட்ஸ் எங்களுக்கு வராதனால நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை எண்ட் பண்ணிக்கலாம்னு ஹெச்டிஎஃப்சி பேங்க் சொல்லி முடிஞ்சிருச்சு.
ஓகே. அது வந்து ஹெச்டிஎஃப்சி ஆப்பிள்கான இது. இப்ப இவங்க எனக்கு டிஸ்கவுண்ட் குடுக்கறது இஎம்ஐயா நீங்க கன்வெர்ட் பண்ணா ஓகே, நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் குடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்றது, டிஸ்கவுண்ட் குடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து ஆன் what basis? இப்ப நான் வந்து கடன் வாங்கி என்னைக்கா ஒரு நாள் கட்டாம போயிடுவேன் அப்படிங்கறத.
மார்க்கெட் இன்னும் நிறைய பேர் கடன் கட்டாட்டா அவனுக்கு லாஸு. உன்ன மாதிரி இன்னும் 4 பேர் அந்த கார்டை வாங்குவான்.
ம்.
இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச பசங்கன்னா பல கார்டு வச்சுருக்காங்க.
ம்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து பெட்ரோல் போடுவான், ஷாப்பிங் ஒன்று கார்டு வச்சுருப்பான், சினிமா டிக்கெட் வாங்குறதுக்கு ஒரு கார்டு வச்சுருப்பான்.
ம். ம்.
ஸோ உங்களை கடனாளியாக தள்ளுறதுக்கு இது வேறு வழி. ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது சடனாக ரிக்குவயர்மெண்ட் வேணும்னா நீங்கள் கடன் வாங்குவீங்க. நீங்கள் கடனே வாங்க மாட்டேன், நான் எல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பேன்னா நீங்கள் டெஃபினட்டாக அந்த ரிஸ்க் எடுக்கணும். But he is forcing you to borrow money.
என்னைக்காவது ஒரு நாள்ல அவங்க பில்லு கட்டாம போயிட்டா அவங்களுக்கு லாபம்.
அவன் ஒன் டிலே ஒன் டே பண்ணால் கூட 500 ரூபா வாங்கிடுவான் ஃபைன்.
ஆனா இன்னைக்கு பேங்க்ஸ்ல அது ஒண்ணு பண்றாங்க சார். இப்ப ரீசெண்டா நானே என்கவுண்டர் பண்ணது. HDFCல பிக்சல் அப்படின்னு ஒரு கார்டு ஒண்ணு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் கால் வந்தது. அது நான் பிசிக்கல் கார்டு கிடையாது, டிஜிட்டல் கார்டு தான். அந்த கார்டை பத்தி நான் ஃபோன் பண்ணி கேட்டா கஸ்டமர் கேர்லேயே இதுக்கு எங்ககிட்ட டீடைல்ஸ் கிடையாதுன்ட்டான். சரி, அந்த கார்டுக்கான பேமெண்ட்டை நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னா 13ஆம் தேதி எனக்கு பில் டேட்டு, 12ஆம் தேதி நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணா 12ஆம் தேதி காலையில் நான் பே பண்றேன், 12ஆம் தேதி சாயந்தரம் அந்த பணத்தை எனக்கு ரிவர்ஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து லேட் பேமெண்ட் ஃபீ போட்டு வச்சிருக்கான். இதை நான் கூப்பிட்டு கேட்கறதுக்கு பேங்க்ல கஸ்டமர் கேருக்கு ஆப்ஷன் கிடையாதுன்ட்டான்.
அதே தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
என்னால் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸும் பண்ண முடியல.
அதான் நான் ஏதாவது ஒரு அப்ஸ்கியூர் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்காக இருக்கும்.
HDFC sir.
அப்போ ஒன்று அது நீங்கள் தான் கேட்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், சேஃபாக கிரெடிட் கார்டை அவாய்ட் பண்ணுறது better.
Okay sir, fine. So இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எக்கானமி.
ஆமாம், எல்லிக்கு ஒரு பொருள்
எலிக்கு பொற வச்சு பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வச்சு முதல்ல கார்டு வாங்க வைப்பாங்க.
கார்டு வாங்க வைப்பான். அதுக்கப்புறம் கார்டு இருக்கவே இருக்குது, பொண்டாட்டிக்கு நீட்டினதெல்லாம் வாங்கி தானே ஆகணும். நானும் வாங்கி ஆகணும், நீயும் வாங்கி ஆகணும்.
அப்புறம் கடன்
அப்புறம் கடன் கட்ட முடியலன்னு தவிக்க வேண்டியதான்.
தவிச்சா அவங்களுக்கு வந்து லேட் பேமெண்ட் ஃபீ இத்தியாதி.
ரீபேமெண்ட் ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் பாக்கி வச்சிங்கன்னா 2000 ரூபா அவன் வாங்கிடுவான் உங்கள்கிட்ட இருந்து.
ஓகே. ஐபிஎல் வருது. ஐபிஎல்ல வந்து ஐபிஎல் ஸ்லாட்டுக்கு 10 செகண்டுக்கு 19 லட்ச ரூபா, 7,000 கோடி ரூபா கலெக்ட் பண்ணணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ரிலையன்ஸ். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ரீப் பண்றதுக்காக நான் ரிலையன்ஸ் மாதிரியான ஷேர்க்குள்ள உள்ள போனா
எதுக்கு போகணும்? நீங்கள் அந்த 19 லட்சம் கலெக்ட் பண்ணுவானான்னு பாருங்கள்.
7,000 கோடி.
7,000 கோடி 19 லட்சம் விற்காது. ஏன்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ஆல்ரெடி கேஸ் போட்டான்.
ம்
அவன்கிட்ட காசை வாங்கிட்டு இவன் அட்வர்டைஸ்மெண்ட் போடலை, எனக்கு கண்ட்ரோல் கொடு அப்படிங்கிறது வந்துட்டான்.
ம்
So I do not know how much he has paid. 55,000 crores pay பண்ணியிருக்கான். இது இப்போதைக்கு அவனுக்கு இது வந்து ஒரு மார்க்கி ப்ராப்பர்ட்டி ஃபார் தெம். இதை வச்சு மற்ற கிளைண்ட்டை பிடிக்கணும். உள்ள இது ஹூக் பாயிண்ட் மாதிரி ஹூக்கை வச்சுருக்கான்.
ம்
இந்த ஹூக்கில் எவ்வளோ காசை ரிகவர் பண்ண முடியுமோ ரிகவர் பண்ணிட்டு மீதியே ரைட் ஆஃப் பண்ணுவாங்க.
ஓகே சார், இப்போ சில்வர் கோல்டு, நீங்க கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு சொல்றீங்க. சில்வர்ல ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நீங்க சொல்றீங்க. அதுல வாலடைலிட்டி ஜாஸ்தி,
வொலட்டாலிட்டி ஜாஸ்தி, மேக்கிங் சார்ஜஸ் ஜாஸ்தி, ஸ்டோரேஜும் கஷ்டம்.
அது எல்லாமே ஓகே. ஆனா பஃபட் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணல, சில்வர்ல தான் இன்வெஸ்ட் பண்ணார்.
எனக்கு சில்வர் வந்து அவன் கமாடிட்டியாக இன்வெஸ்ட் பண்ணது ஹண்ட் பிரதர் டைமில் அந்த வந்து 97ல் ட்ரை பண்ணி அதை வந்து ஷார்ட்டேஜ் இருந்தது.
ஏன்? 97ல.
அவர் ஆல்ரெடி கோகோ பீன்ஸ்னு ஒரு வாட்டி அதை பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அதை மார்க்கெட்டை கவர் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்காரு. But his fundamental argument on gold and silver is அது ஒரு அசெட்டு. அந்த அசெட்டை லாக்கரில் வச்சு நான் தான் செலவு பண்ணணும். அந்த அசெட்லேருந்து எனக்கு கேஷ் ஃப்ளோ வராது. ஸோ அதனால வேஸ்ட்டுங்கிறார். அதனால தான் நான் சொல்கிறேன், பஃபட் மாதிரி ஆளை வச்சு சூடு போடாது. நீங்கள் சாதாரண ஆள். நாளைக்கு உனக்கு மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்துருச்சுனாலும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் தான் கவர் இருக்கும். அதுக்கு மேலே அவசரம் வேணுங்கிறச்ச தங்கம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வேறு எதுவுமே ஹெல்ப் பண்ணாது. பசங்க ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, இது மாதிரி எந்த பண்ணாலும் தங்கம் கையில் இருந்தால் இமீடியட்டாக ப்ளெஜ் பண்ணி உடனே நீங்கள் காசு வாங்க முடியும். அதில் ப்ராப்ளம் கிடையாது.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றத அப்ப நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ பஃபட் வந்து 3500 டன் சில்வர் வாங்கினதா இன்னொரு நியூஸ் படிச்சேன்.
அவர் ஹண்ட் பிரதர்ஸும் அவரும் சேர்ந்து They try to corner the market.
Okay. அப்ப வேல்யூ இல்லாத ஒரு விஷயத்த நிறைய வாங்கி போட்டு பம்ப் அண்ட் டம்ப் ஸ்ட்ராட்டஜியா சார் இது?
பம்ப் அண்ட் டம்பே தான்.
ஓகே. ஸோ வேல்யூ இல்லாத பொருளை எல்லாம் வாங்கி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி டிமாண்ட் ஆனோடனையும் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் வெள்ளத்தில் போகிறோம்.
இன்க்ரீஸ் ஆனோடனே ஓகே. ஸோ ட்ரம்ப் ஐ மீன் பஃபட்டும் அது பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு. அதனால தான் அது தப்பு பண்ணாதுன்னு ஒன்று சொல்கிறார். நான் பண்ணேன், கை சுட்டேன்னு.
ஓகே.
ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் boss. Very few you can turn lucky. But ஒரு 5-6 மாதம் இருந்தால் தான் உங்களுக்கு அதோட ஹோல்டு பண்ணுறதோட எஃபர்ட்டு எஃபெக்ட் தெரியும். அப்போ தான் அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
சார், ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத ஜென்ரலா எல்லாரும் சொல்றாங்க. நீங்களும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா ட்ரேடிங் பண்றதுக்கு நிறைய கிளாஸஸும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். நான் போய் ஒரு 2 வருஷம் ட்ரேடிங் சம்பந்தமா கிளாஸ் எல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணலாமா? பண்ணக்கூடாதா?
என்னை கேட்டால் நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர். ட்ரேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நஷ்டமாக தான் போய் முடியும்.
நான் தான் நல்லா கோர்ஸ் எல்லாம் படிச்சு.
இந்த கோர்ஸ் என்ன கோர்ஸ் படி நஷ்டத்தில் தான் முடியும். உனக்கு ஒரு கிராஃப் காட்டும், இன்னொருத்தனுக்கு இன்னொரு கிராஃப் காட்டும். எந்த கிராஃப் கரெக்டுன்னு எப்படி டிசைட் பண்ணுவேன்?
அப்போ ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரியான ஆட்கள்லாம் ட்ரேட் பண்றது லக்கு தானா?
இப்போ நான் ட்ரேட் பண்ணுவேன்ப்பா, நீ ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ எனக்கு தெரியும் எந்த அப்சர்க்கிள் அமெரிக்காவில் போகும்னு. ஸோ பணத்தை கட்டி அதை நான் அங்கேருந்து டைரெக்டாக ட்ரேட் பண்ணுவேன்.
ஓகே.
இந்தியாவில் ட்ரேட் பண்ணுறது என்ன ப்ராப்ளம்னா, மேக்ஸிமம் 3 மாதம்தான் இருக்கும். 3 மாதத்துக்கு மேலே ப்ரைஸ் பண்ணணுன்னா ஆஃப் மார்க்கெட் போய் ப்ரைவேட் மார்க்கெட்டில் தான் நீங்கள் கவர் பண்ண முடியும். வேற அதர் இன்டர்நேஷ்னல் எஸ்பெஷலி யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு வருஷம் ஃபியூச்சர் கூட நீங்கள் எடுக்கலாம். So the constant roll over இருக்காது.
உங்களை மாதிரி நாங்களும் படிச்சுட்டு பண்றோமே சார். அப்ப பண்ணலாம்.
பண்ணுங்க.
ஸோ அந்த பெட் எடுக்கிறதுக்கான ரிஸ்க், அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நீங்க தயாராங்கிறது தான் கேள்வி.
அப்படி கிடையாது. அது போயிடுச்சுன்னா உங்களால் சர்வை பண்ண முடியுமாங்கிறது தான் கேள்வி.
ஏன்னா நிறைய பேர் அதை சர்வை பண்ண முடியாம போனதும் உண்டு.
உண்டு உண்டு.
அப்படித்தான் இருக்காங்க எல்லாரும்.
எனக்கே நிறைய பேர் தெரியும்.
ஓகே சார், யூஎஸ்ல இருந்து ரெமிட்டன்ஸ் இங்க ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. ரெசெஷன் ஃபியர் இருக்கு. லே ஆஃப் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அமெரிக்கால. IT sector என்ன நடக்கும்?
எல்லா செக்டருமே ப்ராப்ளம் இருக்குது. ஐடி செக்டரில் பேசிக் லெவல் கோடிங் எல்லாம் கம்ப்யூட்டரே பண்ணிடும். அதனால இந்த பேசிக் லெவல் இன்டர்னலில் இருக்கிறவங்க even if you have customer facing உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், உங்கள் வேலை போயிடும். இப்போ நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், ஆக்சென்ச்சர் வந்து இந்தியன் கம்பெனிஸுக்கு ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே மார்க்கெட் விழ ஆரம்பிச்சிருச்சு. It didn't wait for the result. So US remittance ஏன் ஏறிடுச்சுன்னா அமெரிக்காவில் அன்சர்டினிட்டி வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் போய் காலேஜ் பசங்க படிச்சுட்டு அங்கேயே வேலைக்கு போய் செட்டில் ஆகி அங்கேயே H1B வாங்கி அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினச்சவங்க தான். ஆனால் இப்போ அன்சர்டினிட்டி இருக்குது. பணத்தை திரும்பி இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க, ஏன்னா திரும்பி வருவாங்க.
நான் இங்க இந்தியால இருந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்டர் சார். அங்க அமெரிக்கால நடந்துட்டு இருக்கக்கூடிய ரெசெஷன் லே ஆஃப் எல்லாம் இந்தியால ஐடி செக்டாருக்குள்ள இன்வெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குமா?
அண்ட் இப்போதைக்கு கொடுக்காது. இன்ஃபோசிஸ் 1000 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ 1500 ரூபாயில் it is about 25 times earnings. It will come down to 18 times, 17 times, 15 times earnings. அப்போ டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம்.
இல்லை சார், பிலோ 30 அப்படின்னா கன்சிடர் பண்ற ரேஞ்சுன்றது மாதிரி தானே சார் முன்னாடி சொன்னீங்க.
20 தான் கன்சிட்ரேஷனோட பாயிண்ட்டு.
ஓகே.
பட் இது 20 கீழே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
ஏன்னா நேற்று ஆக்சென்ச்சர் சொன்ன ரிப்போர்ட் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ இன்னும் ஆட்களை வெளில அமிச்சு ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு பதிலாக தான் ப்ராஃபிட்ஸாக வரும்.
ஓகே சார், இப்போ நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
ம்
அந்த கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கு.
ம்
நான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக, ஐ மீன் அந்த கம்பெனியில் நான் போய் ஷேர் வாங்கலாமா?
நீங்கள் உங்கள் கம்பெனி பேரில் நிறையவே ஷேர் வாங்கலாம். அங்கேயே வந்து உங்கள் கம்பெனியில் நார்மலாக என்ன ஆகும்னா, அவங்களே ஷேர் பைபேக் ப்ரோக்ராம்னு வச்சுருப்பாங்க. அட் டிஸ்கவுண்ட்டே உங்கள் கம்பெனிக்கு கொடுப்பாங்க.
அப்படி கொடுக்கல,
அப்படின்னா நீங்கள் மார்க்கெட் வாங்கலாம், டெஃபினட்டாக வாங்கலாம்.
மார்க்கெட்டில் வாங்கலாம். ஆன் ஒன் பேசிஸ் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
அதோட வேல்யூவேஷன் பார்த்து அந்த கம்பெனி, சன் டிவி எனக்கு ரொம்ப க்ளோஸான டிவி, அங்கே குணா சார் எனக்கு தெரியும், எல்லாரையும் தெரியும்.
ம் ம்
அதனால நான் சன் நெட்வொர்க் வாங்க முடியாது. சன் நெட்வொர்க் வந்து வேல்யூவேஷன் பேசிஸில் சீப்பாக இருந்தால் தான் வாங்க முடியும்.
ஓகே. இப்போ வேல்யூவேஷன் பேசிஸ்ல அந்த கம்பெனி சீப்பா இல்லை அப்படின்னா, நான் வேலை பார்க்குற கம்பெனியே சரியில்லை, நான் வேலை பார்க்குற இடமே வந்து தப்பான பெட் எடுத்துட்டேன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
ம் புரிஞ்சுருக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து you can always change it over இல்லையா? நீங்கள் ஏன் வேலை செய்யறது is not cast in stone. You can always shift somewhere, you can even down shift.
Yes, எனக்கு அது புரியுது. என்னுடைய கேள்வி வந்து, நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றேன்றதுக்காக அந்த கம்பெனியை வாங்கக்கூடாது. ஓகே.
அது வாங்கவே முடியாது.
வேல்யூவேஷன் சரியில்லை அப்படின்னா, ஒரு கம்பெனி வேல்யூவேஷன் சரியில்லாத ஒரு கம்பெனியில நான் ஒர்க் பண்றேன் அப்படின்னா அதுவும் என்னுடைய தப்பான டெசிஷன்.
அப்படி கிடையாது. The one you may like the atmosphere there, உங்களுக்கு உங்கள் டீம் பிடிச்சிருக்கலாம். You are one part of a process which is making that company a great place to work for.
ம்
But அந்த கம்பெனி வந்து கடன் நிறைய வச்சுருக்காங்க அண்ட் பேங்க் கடனும் வச்சுருக்காங்கன்னா கூட you take it with a pound of salt.
Right. Okay sir. Sir இன்னொன்று, பட்டாஸ் லிஸ்ட்ல வந்து நான் ஒரு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்ல ஒரு 5 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணிடுறேன். ஒட்டு மொத்தமாக 5 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அமைதி ஒரு 20 வருஷத்துக்கு நான் விட்டுறவா, இல்லை வருஷம் ஒரு தடவை அதை பார்த்துக்கிட்டே இருக்கவா?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணணும். அப்போ தான் அந்த கம்பெனி மூடிடுதா இருக்கா இல்லையாங்கிற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வரும்.
ம் ஓகே. இல்லை, நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா, பட்டாஸ் லிஸ்ட்ல போட்டு நான் விட்டுறேன் 20 வருஷத்துக்கு, அதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆயிடுறேன் அந்த பணத்தை வச்சு, அந்த தாட்ல இருக்காங்க.
பட்டாஸ் லிஸ்ட் வந்து is a good place to start with. It's not a comprehensive list. அந்த காம்ப்ரஹென்சிவ் லிஸ்ட்டுங்கிறது அப்பப்போ மாறும். மாறுறச்சு நீங்களும் மாறுறீங்களான்னு பார்க்கணும்.
ஓகே சார், புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் மார்க்கெட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ஃபண்டமெண்டலாக ஒரு ஸ்டாக்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன புக்ஸ் படிக்கணும்?
பீட்டர் லிஞ்சோட 3 புஸ்தகம் படிக்கணும்.
ம்
கைஸ்பியரோட ஒரு புக்கு படிங்க.
ம்
அப்புறம் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எல்லாமே.
Okay sir, rapid fire questions போயிடலாம். இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷன்ல Anand Srinivasan சார் இந்த பங்குகளை வாங்குவாரா மாட்டாரா? இதுதான் கேள்வி.
சொல்லுங்க.
ஓகே, Tata Technologies.
மாட்டேன்.
காரணம் sir?
Very expensive.
Tata Motors.
வாங்குவேன், ரொம்ப சீப்.
Tata Elxsi.
தெரியாது, என்ன ரேட்டில் கூட தெரியாது.
Tata Chemicals.
வாங்குவேன்.
Tata Communication.
வாங்க மாட்டேன், too expensive.
Titan company.
Very expensive.
Average sir, அதுவும் பண்ண மாட்டீங்களா?
இறங்கினா வாங்கிக்கிறோம்.
Tata tele services.
பக்கத்தில் போக மாட்டேன்.
Rallis India.
இப்போ அது should have become cheaper. They have tied up with Tata Chemicals. இதுவும் ஒரு டாடா கம்பெனி. சீப்பாக இருந்தால் டெஃபினட்டாக வாங்குவேன்.
Okay. Tata Consumer.
Tata Consumer வாங்க மாட்டேன்.
Tata Power.
மாட்டேன்.
Artson டாட்டாவோட தான்.
அச்சு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் டிசைட் பண்ணணும்.
அவங்க வந்து இந்த ப்ரெஷர் மெட்டீரியல்ஸ் அதெல்லாம் பண்ணுறாங்க, ஷிப் பில்டிங் எல்லாம் பண்ணுறாங்க.
வேணாம். ஸோ உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன், ரேபிட் ஃபயருக்கும் பதில் சொன்னேன். இந்த வாரம் உங்கள் கேள்விக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் திரும்பி விஷ்ணு வருவார். திரும்பி ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேளுங்க. எங்களோட சிஸ்டர் சேனல் டீட்டெயில்ஸ்லாம் கீழே போட்டிருக்கோம். அதை நீங்கள் டெஃபினட்டாக எல்லோரும் பார்த்து என்கரேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.